Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.
Feltham Tamil Sangam presents Deepavali Kondattam 2024 on 27th October in London. Media partner Rednool.
October 2 என்பது இன்னைக்கெல்லாம் நம்ம சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தவர் காந்தி தாத்தா தான். காந்தி தாத்தாவுக்கு எவனா கட் அவுட் வைக்க பார்த்துருக்கீங்களா? எங்கேயாவது எந்த கட்சியாவது கட் அவுட் வச்சிருக்கிற அவருக்கு இல்லை ஐயா ராஜாஜி அவரெல்லாம் எங்களுக்கு முரண்பட்ட ஆளுங்க. ராஜாஜி கட் அவுட்டு ஏன் அறிஞர் அண்ணாவுக்கே வச்சிருந்தான். ஏன் வைக்கிறோம்னா இவரெல்லாம் குடியார குப்பை எவனும் அங்கே வரலை, இனியும் வரமாட்டாங்க. எங்கள் தலைவர் மேடையே சொல்லிட்டாரு. அப்படி இப்படி இதுக்கு முன்னாடி இருந்திருக்கலாம், இனிமேல் யாரும் குடிக்கக்கூடாதுன்னு. இன்னொன்று சொல்லி இதையும் சேர்த்துக்க, அஞ்சாவதா ஒரு அரசியல் கட்சி தலைவன் குடிக்க போதாருன்னு எந்த மேடையில் எவனா சொன்னால் சொல்லுங்க, வரலாறு சொல்லுங்க.
மாநில அரசுக்கும் இந்த கோரிக்கையை வைக்கிறாங்க. மாநில அரசு செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
செய்வதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குல்ல. ஏன்னா இங்கே வந்த ரெண்டு திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களும் என்ன சொன்னாங்க, இந்த மாநாட்டுடைய கருத்துக்கு எதிர்ப்ப ஒரு வார்த்தை கூட பேசலை, ஆதரிச்சு தான் பேசினாங்க. அப்போ இந்த கூட்டம் இவ்வளோ கூட்டத்தை போய் சொல்லுவார்ல, 100 பேர் 1000 பேர் சொல்லுவேன், 1000 பேர் 1,00,000 பேர், 1,00,000 பேர் அப்படியே 1 கோடி ஆயிரும்ல, முடிஞ்சு போச்சுல. ஃபுல்லாக போகிறோம் நான் மக்கள்கிட்ட போய் தொடர் பிரச்சாரம் தான்.
அப்ப திமுக எதிர்த்து அடுத்து போராட்டம் தான், மது ஒழிக்கலனா.
திமுக எதுக்கு எதுக்குற நீங்கள் வாடி சும்மா சிக்கலாக வளர்த்து விடாங்க. திமுக நாங்கள் யாரும் எதுக்கலை, நான் இல்லைங்க.
சார் நீங்க தானே சார் சொன்னீங்க இப்ப அடுத்து போராட்டம் தான் அப்படின்னு. நிறைய இளைஞர்கள் வந்து அங்க வச்சிருந்த கட் அவுட்ஸ் மேல, பேனர் மேலெல்லாம் ஏறி நிக்கிற மாதிரியான விஷுவல்ஸ் வந்துச்சு. ப்ராப்பரா இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணலையோ?
சுனாமி வந்துச்சே, சுனாமி ஏன் நீங்கள் ப்ராப்பர் ஆர்கனைஸ் பண்ணி கேள்வி கேட்பீங்களா? ஏன் பெரிய புயல் வருது, இது இயற்கை தாங்க.
இயற்கையா வர்றதுக்கும் மனிதர்கள் ஏறுறதுக்கும் வித்தியாசம் இல்லையா சார்?
மேடையிலே சொல்லியாங்க தலைவர், இயற்கை எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறது. நானும் பயந்துட்டே இருந்து மேலே பார்த்து மழை அப்படியே விடுற மாதிரி இருந்துச்சு. கடைசியில் மழை வரல. அப்போ அந்த இயற்கையின் ஒரு தலைவனை பார்த்த பிறகு இல்லை, ஒரு இயற்கையின் தலைவனை பார்த்த பிறகு உங்களை மாதிரி மீடியாக்கள்லாம் இது கூட்டணி மாற போகிறாங்க, அதுவா இதுவா திசை திருப்பினால அது கொஞ்சம் மாறி போயிருச்சு.
சார் நீங்க எதோட ஏதோ முடிச்சு போடுறீங்கன்னு தெரியுதா?
அந்த சிக்கலில் தான் அவங்களாம் யாரும் வரலை. ஆனால் எல்லாருமே எங்களுக்கு நல்ல ஆதரவு. அவங்க தானே மதுக்கு விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க, எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களே 2 பேரும் அனுப்பி விட்றாங்களே, அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்?
வணக்கம் சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க தான் சொல்லணும் மாநாடு எப்படி முடிஞ்சிருக்குன்ட்டு.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கம்மா. அதாவது அதான் மாநாடு வந்து வெற்றி பெற்றிருக்குல்ல, அப்போ நாங்கள் ஒரு மற்றற்ற மகிழ்ச்சியான இருப்போம்.
மாநாடு பத்தி கேட்டேன் சார்.
அதாவது பெண்களை வந்து குறிப்பாக பெண்கள் மட்டும் நடத்திய மாநாடு இந்த மாநாடு. அதாவது புரட்சி அம்பேத்கர் சொல்லுவார், ஒரு நாட்டுடைய வளர்ச்சியை மதிப்பிட வேண்டும் என்றால் அந்த நாட்டில் இருக்கிற பெண்களின் வளர்ச்சியை வைத்துத்தான் மதிப்பிட முடியும். புரட்சி அம்பேத்கர் சொன்ன கருத்து. அந்த கருத்துக்களை உள்வாங்கிய விடுதலை சிறுத்தைகள் அக்டோபர் 2 மகாத்மா காந்தி அவர்களுடைய பிறந்த நாள் காந்தி ஜெயந்தி அன்று நாங்கள் ஒரு மாபெரும் மாநாடு நடத்தியிருக்கிறோம். என்னன்னா அது வெறும் மகளிர்களை மட்டுமே அவங்க தான் நடத்துகிற மாநாடு. மாநாடு பேர் மது போதை பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு. இந்த மாநாட்டில் நேற்று பார்த்தீங்கன்னா நீங்களாம் கண்கொள்ளாத காட்சி. நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க, எல்லா தொலைக்காட்சியும் காட்டினாங்க.
பார்த்தேன். பார்த்துட்டு அதுல ஒரு சில முரண் இருக்கு.
கண்கொள்ளாத காட்சிங்க. அவ்வளவு முரணை விடுங்க, அது யாராவது பைத்தியக்கார டிவிக்காரங்க தான் போட்டிருப்பாங்க, அது மேட்ரு இல்லை.
அதனால தான்.
பொதுவான மக்கள், பொதுவான ஜனங்கள்லாம் ரொம்ப பாராட்டுறாங்க. இதில் வந்து ஒரு 3 சிறப்பை நான் சொல்கிறேன் பாருங்கள், நீங்களே பிரமித்து போய் விடுவீர்கள். என்னென்னா, இந்தியாவிலேயே ஒரு கட்சி தேர்தலில் வெற்றி பெற்ற ஒரு கட்சி, எந்த கட்சியுமா எடுத்துக்கிறீங்க, அந்த கட்சி வந்து புத்தனுடைய கோட்பாடுகளை உள்வாங்கி, அது பார்த்தீங்கன்னா மேலே புத்தருடைய கருத்தை உள்வாங்கி மதுவை ஒழிப்போம் அப்படின்னு மாநாடு யாரும் நடத்தினதில்லை. அப்படியே மாநாடு நடத்தியிருந்தாலும் அங்கே ஒன்றும் பெண்கள் வந்திருக்க மாட்டாங்க. பொதுவாக எல்லாரும் வந்திருப்பாங்க. பெண்களை மட்டுமே அணி திரட்டி ஒரு மாபெரும் வெற்றி மாநாடாக 5 லட்சம் பேர் இங்கே கலந்துக்கிட்டாங்க. பெண்கள் மட்டுமே 2-2.5 லட்சம் பேர். இது ஒரு பெரிய சிறப்பு, இந்தியாவிலே ஒரு சிறப்பு ஒன்றுங்க. இன்னொரு பாயிண்ட் சொல்கிறப்ப நீங்களே அரண்டு போயிருவீங்க. அதாவது எல்லா மாநாட்டுக்கும் யார் வேணுமாலும் சரி, அது எந்த கட்சி, ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, இல்லை நாங்கள் தான் அடுத்து ஆள போகிற கட்சின்னு சொல்கிறோம், எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, மாநாடு என்று சொன்னாலே குவார்ட்ரு வாங்கி கொடுக்கணும், பிரியாணி வாங்கி கொடுக்கணும், ஒரு 500 ரூபா வாங்கி கொடுக்கணும். இதெல்லாம் கொடுத்தா தான் அவங்க ஏற்றி வர முடியும். ஆனால் எங்கள் மாநாட்டிற்கு பெண்கள் தன்னெழுச்சியாக வந்து எங்கள் தலைவர் காசு கொடுத்துட்டு போகிறாங்க. தலைவர் கொடுக்குறாங்க காசு, ஐயா மாநாடு நடத்துகிற பாவம் இந்தாங்க ஐயா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போகிறாங்க. இது 2 சிறப்பாக நான் சவால் விட்டே சொல்கிறேன், யாருக்குமே இப்படி ஒரு சிறப்பு நிகழாது. அது மட்டும் அல்லாது நல்லா யோசித்து பாருங்கள், ஒரு சுதந்திர இந்தியாவில் அக்டோபர் 2 என்பது இன்றைக்கெல்லாம் நம்ம சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தவர் காந்தி தாத்தா தான். காந்தி தாத்தாவுக்கு எவனா கட் அவுட் வைக்க பார்த்துருக்கீங்களா எங்கேயாவது? எந்த கட்சியாவது கட் அவுட் வச்சிருக்கிற அவருக்கு இல்லை ஐயா ராஜாஜி அவரெல்லாம் எங்களுக்கு முரண்பட்ட ஆளுது. ராஜாஜி கட் அவுட்டு. மற்ற பேர்லாம் காந்திக்கு வச்சுருந்தா, அம்பேத்கர் வச்சுருந்தா, அதெல்லாம் இவர் காமராஜருக்கு அதெல்லாம் இருக்கு. ஆனால் காந்திக்கு ராஜாஜிக்கு அங்கே நான் வச்சுருந்தேன். ஏன் அறிஞர் அண்ணாவுக்கே வச்சுருந்தான். ஏன் வைக்கிறோம்னா, இவரெல்லாம் மதுவை ஒழிப்பதற்காக போராடியவர்கள், மாபெரும் தலைவர்கள். அதாவது மற்ற கட்சியை விடுங்க, திராவிட கட்சியை விடுங்க, தமிழ்நாட்டில் திராவிட கட்சி அல்லாத ஒரு கட்சி காந்திக்கு ஒரு கட் அவுட்டு, அதே நேரத்தில் அறிஞர் அண்ணாவுக்கு ஒரு கட் அவுட்டு. அறிஞர் அண்ணா யாராவது ஏதாவது வச்சிருக்காங்கன்னா தலித் அமைப்பில் தான் கட்சி வைப்பாங்களா, இல்லை மற்ற கட்சியார் வைப்பா? யாரும் வைக்க மாட்டாங்க. ராஜாஜி இப்படி இவ்வளவு சிறப்பு உள்ள ஒரு மாபெரும் மாநாடு எங்கள் மாநாடு. இந்த மாநாடு ஒரு மாபெரும் வெற்றி பெற்றிருக்கிறது. இப்போ இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கிற அனைத்து மாநிலத்திலிருந்தும் ஆதரவு பார்த்துருப்பீங்க. நேற்று தலைவருடைய இதில் ஃபேஸ்புக் ட்வீட்டில் பார்த்துருப்பீங்க, JNU யூனிவர்சிட்டியிலேருந்து ஆதரவு. உங்களை மாதிரி இளைஞர்கள்லாம் இங்கே இருக்கிற பெண்கள்லாம் எங்கள் தலைவருக்கு ரொம்ப ஆதரவாக என்னென்ன லாங்குவேஜ் இருக்கீங்க, வேற்றுமையில் ஒற்றுமைன்னு பல லாங்குவேஜில் பேசுகிறாங்க. மைத்திலின்னு ஒரு லாங்குவேஜில் பேசுகிறாங்க, இங்கிட்டு அசாம் லாங்குவேஜில் பேசுகிறாங்க, இங்கிட்டு காஷ்மீர் லாங்குவேஜில் பேசுகிறாங்க, ஒரு பக்கத்து ஒரிசாவில் ஒரு லாங்குவேஜ் இருக்குது அங்கேருந்து பேசுகிறாங்க, அங்கிட்டு பஞ்சாப் லாங்குவேஜில் பேசுகிறாங்க. நமக்கு ஹிந்தி தான் தெரியும், ஆனால் எல்லா லாங்குவேஜிலும் பேசி ஆந்திராவிலேருந்து தெலுங்கானாலேருந்து ஆதரவு, எல்லா இடத்துலையும் ஆதரவு.
அப்போ பெண்கள் விழிப்புணர்ச்சியாக இருக்கிறாங்க. இப்போ நான் உங்கள் பாயிண்ட் வரேன். புரட்சி அம்பேத்கர் சொன்ன மாதிரி பெண்கள் வந்து வளர்ச்சி அடைந்தால் தான் நாடு வளர்ச்சி அடையும். எல்லா பெண்கள் இது தன்னெழுச்சியாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்கொள்ளாத காட்சிங்க. நான்லாம் என் வாழ்க்கையில் வந்து இதுக்கு அடுத்து இப்படி பார்ப்போமான்னு தெரியல. நாங்கள் ஒன்றும் பெருசாலாம் எதிர்பார்க்கலைங்க. எங்கள் தலைவர் என்ன சொன்னார்னா, மேக்ஸிமம் ஒரு 2 லட்சம் பேர் அவங்க வந்து ஒரு 1 லட்சம் பேர் ஆண்கள், 1 லட்சம் பேர் பெண்கள் அப்படி தான் பிளான் போட்டோம். எங்கிட்டு கடந்து வந்தாங்கன்னே தெரியலங்க. சாரசாரையாக வந்து நாங்களாம் விவிஐபி சேரில் உட்காந்துருந்தோம். முன்னாலாம் குதிச்சுட்டாங்க தலைவரை பார்த்துட்டு. நானும் ஐயோ சாமி நான் ஆளை விட்டா போயிட்டாலும் நானும் அப்படி எந்திரிச்சுக்கிட்டு வந்துட்டேன்.
இல்ல, அவங்க எங்க இருந்து குதிச்சாங்கன்னு நம்ம பார்க்கணும். இப்ப சமூக ஊடகங்கள்ல நம்மளால பார்க்க முடியுது. பெண்களுக்குன்ட்டு தனியா ஒரு இருப்பிடம் போட்ட மாதிரி வச்சிருந்தாங்கன்னு நீங்க சொன்னீங்க.
அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை. அது வந்து
இல்ல, கடந்த இன்டர்வியூல பேசும்போது நீங்களும் இதை என்கிட்ட சொன்னீங்க. அண்ட் அப்படிதான் இருந்துச்சு. தனியா அங்கிருந்து ஒரு பேரிகேட் மாதிரி போட்டிருக்கு, அங்கிருந்து இந்த பக்கம் ஆண்கள் தாவி குதிக்கிறதெல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இதெல்லாம் ப்ராப்பரா ஆர்கனைஸ் பண்ணலையோ
இல்லை, அப்படி இல்லை. அதாவது என்ன நடந்துச்சு, நடந்த விஷயம் நாங்கள் தான் அங்கே தானே இருக்குது, நாங்கள் தான் பார்க்குறோம்ல. எங்கள் தலைவர் பேச ஆரம்பிச்சிட்டாருன்னா எங்களுக்கே வந்து, ஆனால் எத்தனையோ முறை அவர் பேச்சை வந்து 90லேருந்து பார்த்துருக்கிறேன். அவர் பேசிட்டாருன்னா நமக்கு மெய் மறந்துடுவோம். நம்ம இவ்வளவுக்கு படிச்சிருக்கிறோம், எல்லாம் புரிஞ்சிருக்கிறோம். கட்சியுடைய மாநில இளைஞர் சரி எனக்கே எப்படின்னா தொண்டை என்ன பண்ணுறேன், தலைவரை பார்த்து பேச என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் என்னமே அவன் அப்படியே நெருங்கிடுறேன். இந்த சுனாமி வருதுன்னு வச்சுங்களேன், சுனாமியை தடுக்க முடியுமா? இப்போ ஒரு பெரிய புயல் ஒரு தடுக்க முடியுமா?
சார்? பெண்கள் எல்லாரையும் இடிச்சு தள்ளிட்டு, காவலர்களை இடிச்சு தள்ளிட்டு இப்படி விஷுவல்ஸ் இருக்கே சார்.
அப்பெல்லாம் யாருக்கும் எந்த பெண்களுக்கும் யாருக்கும் எந்த பிரச்சனை அது எல்லாம் தொலைக்காட்சி அங்கங்கே, நான் தொலைக்காட்சி பேரை சொல்லலை, அங்கங்கே இருக்கிற எடுத்து போட்டு விட்ருவாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப சிறப்பாக எந்த வகையான சிக்கலும் இல்லாமல், ஒரு மாநாட்டில் திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆகும், இல்லை எவனாவது ஒரு கலவரம் அது எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இத்தனை லட்சம் பேர் குடும்பம் குடும்பமாக வர்றவன் எப்படி வருவேன்? புருஷன் பொண்டாட்டி பிள்ளை குட்டியோடு வர்றாங்க. நான் வேணா ஒரு போட்டோ அனுப்புறேன், நீங்கள் போடுங்களேன். ஒரு சின்ன கை குழந்தைக்கு ட்ரெஸ்ஸை மாட்டி அது பாட்டு தூக்கி நிற்கிது ஒரு அம்மா. நான் பார்க்குறேன்ல, ஒரு பாட்டிங்க. நானும் என்னது கேட்டேன் முதல்ல, பாட்டி அப்பா மேலே ஏற்றுறீங்க சும்மா இருங்க பண்ணு. இல்லை, இந்த பாட்டி வந்து தேனியிலேருந்து வந்திருக்கு, இது வந்து காசை பூரா சேர்த்து சேர்த்து தலைவர் அறிவிச்சதுமே சேர்த்து வச்சு அவர் தலைவருக்கு வந்து ஒரு 10,000 ரூபா மதிப்பில் ஒரு ஏலக்காய் மாலை போடுது அப்படின்னு 2 பாட்டி வர்றாங்க. என்னம்மா அப்படின்னு கேட்டால், பாட்டி நல்லா உள்வாங்கியிருக்கு. அந்த பாட்டி என்ன சொல்லுதுன்னா, ஒரு வாரத்தை அம்பேத்கரை வந்து இப்படிலாம் பெண்களை வந்து அவங்க வந்து நல்லா ஊக்குவித்தார்கள், அது மேலே எங்களெல்லாம் படிக்காதவங்க, நாங்களாம் ஏழைதாழைகள், எங்களுக்காக போராடு, எங்கள் குழந்தை போராடுது, எங்கள் பிள்ளை போராடுது, அதுக்கு ஒரு மாலையை போட்டால் தான் சிறப்பாக இருக்கும்னு அப்புறம் நாங்கள் சொல்லிக்கிட்டு தலைவர்கிட்ட மேலே அனுப்பி விட்டோம். இப்போ அவளை பார்த்தோமே எதுக்கு போகிறேன்னா நான் நிப்பாட்டிட்டேன். அப்போ அவ்வளவுக்கு சொல்லிக்கிட்டு மேலே அனுப்புறேன்னா அவ்வளவுக்கு பெண்கள் தன்னெழுச்சியாக போகிறாங்க. அங்கே வந்து யார் நிற்கிறாங்கலாம் பார்க்க மாட்டாங்க. தலைவரை பார்த்துட்டானே முடிஞ்சு போச்சு. பெண்களே தான். பெண்கள் டான்ஸை பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களை மாதிரி ஒரு பெண்லாம் பயங்கரமான டான்ஸ் ஒன்று அனுப்புவப்ப பார்த்தீங்களா? அதை பார்த்தீங்களா பார்க்கலையா?
அனுப்பிச்சுடுங்க. பார்த்தேன் பார்த்தேன், நீங்க அனுப்பிச்சுடுங்க.
அப்போ அனுப்புகிறேன் பாருங்கள். அதனால் வந்து ஒரு சிறப்பான வெற்றிங்க. இதில் என்ன ஒரு சிறப்புனா, நம்ம இந்தியா வந்து உலகத்திற்கே ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு நாடு. இதில் இருக்கிற இளைஞர்கள்லாம் குடிச்சு குடிச்சு ரொம்ப குட்டிச்சவராக போயிடுறாங்க. அதுலேயும் தமிழ்நாட்டில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளில் அதிகமான போதை வஸ்துக்கள் அதிகமாக இருக்கிறது, போதை அதிகமாக இருக்கிறது. இதை தடுக்கிறது வந்து ஒரு தலைவனுடைய பங்கு, தலைவனுடைய பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டி. அந்த வகையில் நாங்கள் பண்ணியிருக்கிறோம்.
புரியுது. பட் மது ஒழிப்பு மாநாடுன்னு சொல்றாங்க விசிகவினர். ஆனா இந்த மாநாட்டுக்கே நிறைய பேர் குடிச்சிட்டு வந்தாங்க.
செட்டு போட்டிருக்கிற இடத்துக்கு பின்னாடி உட்கார்ந்து நிறைய பேர் குடிச்சாங்க, இப்படிலாம் தகவல்கள் வருது.
இல்லை, அதெல்லாம் எப்படின்னா எங்கேயோ மற்ற மாநாடு எல்லா மாநாடுலையும் செட்டு போடுவாங்க, எல்லா மாநாட்டிலையும் உட்காந்து மாதிரி குடிப்பாங்க. ஆனால் எங்கள் மாநாட்டில் இந்த மாநாடு அது ஒரு வரலாறு. இப்போ நான் உங்களுக்கு 3 சிறப்பு சொன்னேன்ல, இன்னொரு சிறப்பையும் சொன்னேன், குடிக்காமல். ஏன்னா முதல்ல இருந்த மாநாட்டில் வந்திருக்கிறாங்க. நானே உங்கள்கிட்ட உங்கள் தொலைக்காட்சி சொல்லியிருக்கேன், இந்த மாநாட்டில் நாங்கள் பக்கத்திலே மானிட்டரிங் கண்ட்ரோல் வச்சு ஊத சொல்லிட்டோம். அந்த அளவுக்கு செக்கிங், எவனும் சும்மாலாம் வர முடியாது, உள்ளே போக முடியாது, எங்கனையுமே இல்லைங்க.
சார் நிஜமாவா லட்சக்கணக்கான பேர் வந்தாங்கன்னு சொல்றீங்க, ஒவ்வொருத்தரையும் செக் பண்ணி செக் பண்ணி தான் உள்ள விட்டீங்களா?
நான் ஆமாம் எல்லாருமே அதுக்காக பார்த்தா தெரிஞ்சு, போதக்காரனை பார்த்தா தெரியுமில்ல, யாருமே வரலைங்க. ஏன்னா வண்டியிலே ஏற்றலை. எங்கள் தலைவர் என்ன சொல்லிட்டேன்னா, வண்டியில் ஏற்ற போகிறதுக்கு முன்னாடியே அவங்கள்ட்ட சொல்லிட்டாங்க, குடிகாரன் எவனையும் கூட்டி வரக்கூடாது, அதே மாதிரி மாசமான பெண்களை கூட்டி வரக்கூடாது, அதே மாதிரி வயது முதிர்ந்தவர்களை கூட்டி வரக்கூடாது, கை குழந்தை வச்சு கூட்டி வரக்கூடாது. ஆனால் அதை மீறி சில பேர் குழந்தையெல்லாம் வச்சுன்னா கூட்டி வந்தாங்க, ஒரு சேஃப்டியோட அவங்க சொந்தக்காரில் வந்துட்டாங்க வச்சுக்கங்களேன். குடியாரன் குப்பை எவனும் இங்கே வரலை, இனியும் வரமாட்டாங்க. எங்கள் தலைவர் மேடையே சொல்லிட்டாரு. அப்படி இப்படி இதுக்கு முன்னாடி இருந்திருக்கலாம், இனிமேல் யாரும் குடிக்கக்கூடாதுன்னு. இன்னொன்று சொல்லி இதை சேர்த்துக்க அஞ்சாவதா, ஒரு அரசியல் கட்சி தலைவன் குடிக்க கூடாதுன்னு எந்த மேடையில் எவனா சொன்னால் சொல்லுங்க, வரலாறு சொல்லுங்க, சொல்லுங்க. மாநாட்டுக்கு வரும்போது குடிக்காம வாருங்கள் அப்படின்னு விஜய் சொல்லியிருக்கலாம், பாராட்டுகிறேன் விஜய். ஆனால் மொத்தத்திலே குடிக்கக்கூடாதுன்னு இந்தியாவில் எந்த தலைவனாவது நிகழ்காலத்தில் வாழ்கின்றவன், ஒரு காலத்தில் வேணா மகாத்மா காந்தி சொல்லியிருக்கலாம், இப்போ யாரை சொன்ன ஒரு லீடர் பேர் சொல்லுங்க. ஒரு காலத்தில் ராஜாஜி சொல்லியிருக்கலாம், இப்போ சொல்லுங்க ஒரு லீடரை. ஒரு காலத்தில் வேணும்னா காமராஜர் சொல்லியிருக்கலாம், இப்போ ஒரு லீடர் சொல்லுங்க.
அதையுமே மது ஒழிப்பு மாநாடுங்கிறதுனால தானே சொல்றீங்க. இதுக்கு முன்னாடி வெல்லும் சனநாயகம்னு ஒரு மாநாடு இருந்துச்சு, விசிகா சார்பில் எத்தனையோ மாநாடுகள் நடந்திருக்கு, அப்பெல்லாம் இந்த முழக்கம் இல்லைல்ல.
உங்களுக்கு அந்த விஷயம் தெரியாதா? அந்த மாநாட்டிலே எங்கள் தலைவர் வந்து ஒரு கையெழுத்து திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாரு.
கையெழுத்து இயக்கம் மாதிரி ஒன்று ஆரம்பிச்சு.
அறிவிச்சிட்டார்ல. அப்போ அது என்ன வேலை? இப்போ ஒரு 100 நாளைக்குள்ள 50 லட்சம் பேர்கிட்ட கையெழுத்து வாங்குறான். எவ்வளோ பெரிய புரட்சி! இன்னமும் எங்கள் தலைவர் அதிவிரைவில் அறிவிச்சிருவார். அறிவிச்சிட்டார், ஒரு மேனுவலாக அறிவிச்சிட்டாரு, நீ அஃபீஷியலாக அறிவிச்சிருவார். எவனும் விடுதலை சிறுத்தையில் எவனும் குடிக்கப்படாரா அப்படின்னு அறிவிச்சிருவார். அவ்வளவு சிறப்பாக போய் இதை பார்த்துட்டு தமிழகத்தில் இருக்கிற எல்லா கட்சிகளும் அவங்களும் அறிவிச்சிருவாங்க. இப்போ கம்யூனிஸ்ட் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். அது மாதிரி எல்லா கட்சியும் அறிவிச்சிட்டாங்கன்னா ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்கலாமுங்க. இந்த மதுரைன்றதுன்னா இங்கே நம்ம தமிழகத்தில் ஒரு சிறப்பு இருக்குங்க. நிறைய பேர் தெரியாது. நான் இளைஞர்களுக்கு சொல்லணும், இளைஞர் செயலரில் சொல்லணும். நம்ம மகாத்மா காந்தி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் கோட் ஷூட்டோட தான் தெரிஞ்சிருக்கிறாரு. அவர் முத முத கோட் ஷூட்டை அவுத்த இடம் எந்த இடம் தெரியுமில? மதுரை எஸ்எஸ் கோட்டை. எஸ்எஸ் கோட்டை போயிருக்கும்போது அங்கிட்டு போயிருக்கிறாரு. பெண்கள் வண்டி போயிருக்கு நிப்பாட்டி போவாங்களே, அங்கிட்டு போய் பார்த்துருக்குறாங்க. எல்லாரும் நாற்று நட்டு இருந்திருக்காங்க. ஒரு ஆள் ரொம்ப குளிர்ந்துட்டு இருந்திருக்காரு. ஐயா குளிர்து அவருக்கு அப்படின்னு சொல்லி அவர் கோட்டை அவுத்து கொடுத்துருக்காரு. காந்தி ஒரு இறக்கமான மனிதரில் கொடுத்துட்டு கொடுத்ததுமே அடுத்து அங்கிட்டு பார்த்தா இன்னொருத்தன் அப்படி இருக்கான். அதே மாதிரி அங்கிட்டு பார்த்தா இன்னொருத்தன், என்னடா இவங்களுக்கு பூரா நான் எங்கிட்ட கோட்டை கொடுக்குறேன்னு அன்னைக்கு தான் அவர் கோட்டை அவுக்கிறதே போடுறதே விட்டுட்டாரு. விட்டுட்டு இந்த மக்களுக்கான ஒரு நல்ல விஷயத்தை செய்யணும்னு எந்த மண்ணில் மதுரையில் செஞ்சார். அதே மாதிரி சென்னையில் சுவாமி விவேகானந்தர் என்ன சொல்றாருன்னா, தமிழக இளைஞர்களை பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு எண்ணம் தோன்றுகிறது, எனக்கு ஒரு 100 இளைஞர்களை கொடுங்கள், 100 ஒழுக்கமான இளைஞர்களை கொடுங்கள், நான் உலகத்தை மாற்றி அமைக்கிறேன்னு சொன்னவர். அதே மாதிரி புரட்சி அம்பேத்கர் சென்னைக்கு வந்த பிறகுதான் அவர் வந்து புத்தாண்டிஸ் தமான்ற புத்தகத்தை முத முதல்ல எழுதுறாரு.
இங்கே வந்து பார்த்துட்டு, இங்கே இருக்கிற இந்த பௌத்த கோட்பாடுகள்லாம் பார்த்துட்டு அவ்வளவுக்கு நம்ம தமிழ் மண் ஒரு வீரியமான மண். வள்ளலார் தானே சொன்னாங்க, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு. உலகத்தில் யாருமே இந்த தத்துவம்லாம் சொல்லலைங்க. புத்தருக்கு அடுத்து சொன்ன ஒரு மாபெரும் தத்துவம்ங்க. வள்ளுவன் தான் சொன்ன கல் உள்ளாமையை, வேறு யாருமே சொல்ல. வள்ளுவருக்கு நாங்கள் வச்சுருந்தோம் கட்ட விட்டு, நான் அதை சொல்லாம விட்டேன். அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு மாநாடுங்க. இந்த மாநாட்டுடைய கருத்து என்னென்னா, வர்ற இளைஞர்கள், தமிழக இளைஞர்கள் ஒரு ஒழுக்கம் சார்ந்து ஒரு நேர்மையாக இந்த நாட்டை உருவாக்க வேண்டும். உங்கள் தலைவர் மேலே சொன்னார்ல, நீ ஒரு இன்ஜினியர் ஆகலாம், நீ ஒரு டாக்டர் ஆகலாம், நீ ஒரு தலைவன் ஆகலாம், இதெல்லாம் ஆகாமல் போயிருது, நீ குடிகார குப்பனா மாறுறனால, ஆனால் குடிக்காத அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் சிறப்புங்க, பெரிய சிறப்பாக தாங்கிக்கிறாம தகத்தன்னு. இங்கே பாருங்க, ஒரு மரம் இருக்குங்க, மரத்தில் பழுத்து நல்லா பழங்கள் இருந்தால் கல்லை விட்டு எறிவீங்களா? இயற்கை தானே. அது மாதிரி அவங்களால தாங்க முடியல. அந்த சின்ன அந்த ஒரு டிவிக்கெலாம் ஆர்எஸ்எஸ் கும்பல், பிஜேபி, ஐயோ என்னங்கடா நம்மளாம் கூப்பிட்டா 10 பேர் கூட வர மாட்டேறாங்க, நீ எங்கிட்டா இருந்து பல பேர் வர்றாங்க. அது இந்த யூனிஃபார்மாக வந்தாங்க பார்த்தீங்களா? இதை நீ அஞ்சாவது கூட சேர்த்துக்கலாம். இப்போ 4 சிறப்பு பண்பு, அஞ்சாவது சிறப்பு பண்பு யூனிஃபார்ம் மாட்டி நான் சவால் விடுறேங்க.
இல்ல ஒவ்வொன்றா சொல்லிட்டே போறீங்க. அப்ப அந்த அங்க எல்லாருமே மது அருந்திட்டு வந்தாங்க அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை நீங்க இன்னும் கொடுக்கலன்னு நினைக்கிறேன்.
இவ்வளவு சிறப்புங்க, நான் ஒரு சவால் விடுறேங்க, ஒரே ஒரு சவால். எப்படி எப்படி நல்லா சொல்லுங்க.
பின்னாடி உட்கார்ந்து மது அருந்துற மாதிரியான ஒரு வீடியோ வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு.
அப்படி இல்லை, அப்படி அங்கே நடக்கவே இல்லை. அது வேறு இடத்துல கட்டிங் பேஸ்டிங் அதான் போடலாம், எப்படி அதில் போட்டுருக்கிறாங்க. எங்கள் தம்பிமார்கள் யாருமே அந்த பழக்கத்தை விட்டு போய்விட்டார்கள். ரொம்ப ஒழுக்கம் சார்ந்து எங்கள் தலைவரை போல, எழுச்சி தமிழரை போல, புரட்சி அம்பேத்கரை போல செயல்படுறாங்க. அதை கெடுக்கணும் இருக்காங்க. அதை நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன்ல, கெடுக்கணும் ஒரு காழ்ப்புணர்ச்சியில் நல்லா வளர்ந்துருக்குது மரம், கல்லை விட்டு எறிகிறாங்களே, பழுத்த மரத்தில் தானே கல்லை எறிவாங்க, அது மாதிரி எரிஞ்சிருக்கிறாங்க. எங்களுக்கு கவலை இல்லை. எங்கள் தலைவர் காலையில் சொல்லிட்டார், வந்து ஃபேஸ்புக்கில் வந்து பேசிட்டார். அதுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு டயத்தை வேஸ்ட் பண்ண வேணாம், கண்டுக்கிறாமல் அடுத்து கையெழுத்து வேலைகளை செய்யுங்க, கையெழுத்தை வாங்குங்க, டிஜிட்டல் சிக்னேச்சர் ட்ரக்ஸ் ஃப்ரீ இந்தியாவுக்கு வாங்கன்ட்டாருங்க. அது மட்டும் இல்லை, நாங்கள் இந்தியாவை கொண்டு போக போகிறோம், இப்போ டெல்லியை நடத்த போகிறோம். அப்புறம் தொடர்ந்து நாங்கள் போராடுவோங்க. தேர்தல் எங்கள் தலைவர் இன்னொன்று சொன்னார்.
இல்ல இந்த மாநாட்டிலேயே 13 தீர்மானங்கள் கொண்டு வந்திருக்காங்க.
ம் ம்
அந்த 13 தீர்மானங்கள்ல ஆரம்பத்துல மத்திய அரசு கிட்ட இருந்து ஆரம்பிக்குது.
ம்
மத்திய அரசு இந்தியா முழுக்கவும் மது ஒழிப்பை கொண்டு வரணும் அப்படின்ட்டு. மத்திய அரசு செய்வாங்களாங்கிறது அது நீங்க தான் சொல்லணும். அண்ட் மாநில அரசுக்கும் இந்த கோரிக்கையை வைக்கிறாங்க. மாநில அரசு செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
செய்வதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குல்ல. ஏன்னா இங்கே வந்த 2 திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களும் என்ன சொன்னாங்க, இந்த மாநாட்டுடைய கருத்துக்கு எதிர்ப்ப ஒரு வார்த்தை கூட பேசலை, ஆதரிச்சு தான் பேசினாங்க. அப்போ இந்த கூட்டம் இவ்வளோ கூட்டத்தை போய் சொல்லுவார்ல, நேரம் சொல்லியிருப்பார் முதல்வர், ஐயா இவ்வளோ கூட்டம்யா, நாங்களே எதிர்பார்க்கலையா, என்ன நாங்களாம் அங்கேருந்து பிறப்பு வெளியே வரைக்கும் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, அவ்வளோ இதாக இருக்குது, மக்கள்கிட்ட அவ்வளோ ஒரு எழுச்சியாக இருக்குது, அப்போ ரொம்ப சிறப்புங்கய்யா, நம்ம திட்டத்தை அதிவிரைவில் அறிவிப்போமே அப்படின்னு சொல்லி எப்படி எனக்கு தெரிய வந்து அதிவிரைவில் அவங்க கால அட்டவணையை வழங்குவார்கள். படிப்படியாக குறைப்பதற்கான கால அட்டவணையை தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அதிவிரைவில் வழங்குவார்.
ஓகே, அப்ப டீஹைட்ரேஷன் சென்டர்ஸ்லாம் ஓபன் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் பாசிபிள் இருக்கா?
ஆமாம், அதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஆமாங்க, செய்வாங்க, நல்ல விஷயம் தானே. ம் ம் நிச்சயமாக செய்வார்கள், நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள்.
இல்ல நல்ல விஷயம் தான், நான் கேட்கிறேன் பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படின்ட்டு.
தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் செய்வார் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம்.
அடுத்தடுத்து அவங்கள செய்யறதுக்கு புஷ் பண்றதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கிறதா இருக்கீங்க?
தொடர் போராட்டம், தொடர் பிரச்சாரம். நாங்கள் தூங்கிடும் நினச்சிங்களா? சும்மா ஏதோ ஒரு நாளைக்கு மாநாடு நடத்தி இப்படி பேச அமைதியாயிரும் நினச்சிங்களா? அப்படிலாம் இல்லை. இப்போ இந்த மாநாடு முடிஞ்சுல, ஏன் அடுத்து அதே மாநாட்டில் அறிவிக்கிறாரில் கையெழுத்து பிரதினா இப்போ போய் உங்களை வந்து கையெழுத்து போடுங்க, நீங்கள் சும்மா போடுவீங்களா? என்ன ஏதுன்னு நீங்கள் விசாரிப்பீங்க. நீங்களே நாங்கள் இல்லை விளக்கத்தை சொல்லுவோம், உங்கள் கையெழுத்தை போடுவீங்க. நீங்கள் ஒரு 10 பேர்கிட்ட சொல்லுவீங்க, அவன் 10 பேர் 100 பேர்கிட்ட சொல்லுவேன், 100 பேர் 1000 பேர்கிட்ட சொல்லுவேன், 1000 பேர் 1,00,000 பேர், 1,00,000 பேர் அப்படியே 1 கோடி ஆயிரும்ல, முடிஞ்சு போச்சுல. ஃபுல்லாக போகிறோம் நான் மக்கள்கிட்ட போய் தொடர் பிரச்சாரம் தான்.
ஓகே, அப்ப திமுக எதிர்த்து அடுத்து போராட்டம் தான் மது ஒழிக்கலனா.
திமுக எதுக்கு எதுக்குற? நீங்கள் வாடி சும்மா சிக்கலை வளர்த்து விடுவாங்க. திமுக நாங்கள் யாரும் எதுக்கலை.
சார் நீங்க தானே சார் சொன்னீங்க இப்ப அடுத்து போராட்டம் தான் அப்படின்ட்டு.
நான் இல்லைங்க, அவங்கள எதுக்கலைங்க, யதார்த்தமான கருத்துங்க. நாட்டில் இவ்வளவு சிக்கல் இருக்குது, குடித்து இவ்வளவு பேருக்கு சிக்கலாயிருது. ஐயா அங்கே இந்திய அரசாங்கம் ஒழிப்பதை போல் தமிழக அரசாங்கம் ஒழித்துருங்க, அதை மூடிருங்க அப்படின்னு நாங்கள் பிரச்சாரம் பண்ணுவோம். ஏன் எங்கள் தலைவர் மது ஒழிப்பு மாநாடுன்னு வைக்கிறாரு? இப்போ மது விலக்கு மாநாடுன்னு கூட வைக்கலாம், இல்லை மது குறைப்புன்னு வைக்கலாம். மது ஒழிப்புனா நான் மக்கள்கிட்டையும் பிரச்சாரம் பண்ணுவோம். இப்போ எவனுமே கடைக்கு போகலன்னு வச்சுக்கோங்க, எவன் விற்பேன்? மக்களை அரசியல்படுத்துகிறான். அதான் பிரச்சாரம், தொடர் பிரச்சாரம். தொடர் பிரச்சாரம் பண்ணும்போது அவர் ஆட்டோமேட்டிக்காகவே வந்து இழுத்து மூடி விடுவார்கள்.
இல்ல, ஆனா இப்ப இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மது பிரியர்கள்னு சொல்றோம்ல, அவங்க எல்லாருமே ரொம்ப அடிக்ட் ஆகி இருக்காங்க. அவங்களுக்கு வெறும் டீஹைட்ரேஷன் சென்டர்ஸ் மட்டுமே அதுல இருந்து வெளியே வர்றதுக்கான தீர்வா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஏங்க கொரோனா காலத்தில் நம்ம விட்டோம்ல, அப்படியே வந்து எல்லோரும் விட்டுட்டாங்க கடையை மூடவுமே. அது மாதிரி ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆரம் போக போக வந்து நீங்கள் வந்து மருத்துவ அந்த ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து அவங்க முறைப்படுத்தி நெறிப்படுத்தி அவங்கள சரி பண்ணிடலாம். இல்லைன்னா நீங்கள் இப்போ சொல்கிற பார்த்தா இவங்க பூரா வந்து அடிக்ட் ஆகிட்டான்ட்டாங்க. அவன் கொஞ்ச நாள் செத்து போயிட்டானா ரொம்ப துயரம் இல்லை. அவன் செத்துட்டு அவன் பாட்டு போயிடுவாங்க, பிரச்சனை இல்லாமல். அங்கே இருக்கிற அவங்க மனைவி இல்லை அவங்க குழந்தைகள் இல்லை கல்யாணம் இல்லைன்னா அவங்க அம்மா அப்பா அவங்களுக்கு தானே இழிவான ஒரு பேர் வரும். அப்போ அவங்களை திருத்த வேண்டிய நம்ம பொறுப்பு இல்லை, நம்ம கடமை இல்லை. ஆனால் ஒரு சாதாரண விஷயம் இல்லை. நீ நல்லா யோசித்து பாருங்களேன். உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களே இருப்பாங்க, நல்ல எழுத்தாளராக இருப்பேன், நல்ல அறிஞனாக இருப்பேன். ஆனால் அவனுக்கு இந்த கெட்ட பழக்கம் மட்டும் இருந்துச்சுன்னா அவன் வாழ்க்கையே நாசமாக போயிடுது. பார்த்தீங்களா? அதே மாதிரி இந்த புருஷன் முண்டாட்டி சண்டை வர்றது நல்லா பார்த்துக்க. புருஷன் முண்டாட்டி சண்டை வர்றது, அதே நேரத்தில் வந்து கொலை செய்கிறது, இளம் பெண்களை வந்து கற்பழிக்கிறது, குழந்தைகளை வந்து கற்பழிக்கிறது, இது எல்லா விஷயமுமே யாரானா அந்த குடிகார குப்பைங்க தான் பண்ணுவாங்க. இதுக்கு மைய புள்ளி அந்த குடிதாங்க. அதானே புத்தன் வந்து அந்த பஞ்சசீலத்தை இதை ஒன்று சேர்க்குறாப்புனா பாருங்கள். சரி குடிச்சிட்டு போகிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சோபா பானம், அந்த பானம், இந்த பானம் அந்த காலத்துல இருந்துச்சுல, அதை குடிச்சு போன விடலை இல்லை. அவர் என்ன பண்ணார்? 5 பஞ்ச சீலத்தை சொல்கிறார். கொலை செய்யக்கூடாது, திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, மது அருந்தக்கூடாது, மாற்றார் மனை நோக்கக்கூடாது. அதுக்கு ஈக்குவலாக கொலை செய்வதற்கு ஈக்குவலாக மதுவை சொல்கிறார்ல. நான் சொல்கிறது எல்லாத்துக்கும் மைய புள்ளியே மதுதான். மது வந்தால் தான் கொலை பண்ணுறேன், கற்பழிக்கிறேன், திருடுறேன், பொய் சொல்கிறேன், பித்தலாட்டம் பண்ணுறேன். அப்போ அதை நிறுத்துவோம் அப்படின்ட்டு எவ்வளோ ஒரு உயர்ந்த ஒரு கருத்து.
உயர்ந்த தத்துவம். நிச்சயம் மக்கள் அதெல்லாம் உணர்ந்து கொண்டு நிச்சயமாக எங்களுக்கு பெரிய ஆதரவுங்க. அதே சொல்லிட்டேன், எல்லா ஸ்டேட்லேருந்தும் ஆதரவு.
புரியுது. இப்போ நேற்று இந்த மாநாட்டிலேயே நிறைய இளைஞர்கள் வந்து அங்கே வச்சிருந்த கட் அவுட்ஸ் மேலே, பேனர் மேலெல்லாம் ஏறி நிற்கிற மாதிரியான விஷுவல்ஸ் வந்துச்சு. அண்ட் ஒரு கட்டத்தில் திருமாவளவன் அவர்களே அது மேலெல்லாம் ஏறாதீங்க, கீழே இறங்குங்க அப்படின்ட்டு சொல்லக்கூடிய நிலை தான் இருந்துச்சு. இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்? அதுதான் நான் ஏற்கனவே கேட்ட மாதிரி ப்ராப்பராக இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணலையோ?
ஏங்க சுனாமி வந்துச்சே, சுனாமி ஏன் நீங்கள் ப்ராப்பர் ஆர்கனைஸ் பண்ணி கேள்வி கேட்பீங்களா? ஏன் பெரிய புயல் வருது, இது இயற்கை தாங்க.
இயற்கையா வர்றதுக்கும் மனிதர்கள் ஏறுறதுக்கும் வித்தியாசம் இல்லையா சார்?
மேடையிலே சொல்லியாங்க தலைவர், இயற்கை எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறது. நானும் பயந்துட்டே இருந்து மேலே பார்த்து மழை அப்படியே விடுற மாதிரி இருந்துச்சு. கடைசியில் மழை வரல. அப்போ அந்த இயற்கையின் ஒரு தலைவனை பார்த்த பிறகு, இல்லை ஒரு இயற்கையின் தலைவனை பார்த்த பிறகு இவங்கெல்லாம் அப்படியே பயலுக பூரா அப்படியே ஆர்வத்தில் வர்றது.
சார், நீங்க எதோட ஏதோ முடிச்சு போடுறீங்கன்னு தெரியுதா?
நாங்கள் ஏன் சொல்கிறோம்னா எங்களுக்கு கூட அந்த இதெல்லாம் பற்றி பிரச்சனை இல்லை, அதில் போய் இல்லை அதில் போய்
இல்ல இல்ல, நம்ம பேசுறதுக்கு நல்லா இருக்கும். யாராவது ஒருத்தர் தவறி விழுந்திருந்தாலும் இன்னைக்கு எவ்வளவு பெரிய அசம்பாவிதம் ஏற்பட்டிருக்கும்ல.
அதுக்கு தாங்க நாங்கள் சொன்னோம், அப்படிலாம் விழுந்துடக்கூடாதுப்பா, ஏறாதீங்கப்பான்றதுக்கு நான் சொன்னோம். நான் இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் கூட எது நடந்துச்சா எது நடக்கலையில நாங்கள் எங்கள் தலைவர் சொன்னோமே எல்லாருமே இறங்கிட்டாங்க.
இல்ல, ஏறினதுக்கு அப்புறம் எச்சரிக்கிறதுக்கும் ஏற விடாம தடுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. தடுக்கிறதுக்காக ஆர்கனைஸ் பண்ணி ஆட்கள் வச்சிருக்கணும்ல.
இளம் சிறுத்தைகள் அப்படி தானே இருப்பாங்க, சிறுத்தை குட்டினா அப்படி தானே இருக்குது, பாயுது, நாங்கள் என்ன பண்ணுறது, பாயிறாங்க. ஆனால் ஒரு அன்பில் தானே பாயிறாங்க. அப்போ அன்பு பாயல் பாய்ச்சல் தானே தவிர வேறு நீங்கள் நினைக்கிற மாதிரி வேறு தவறான ஒரு பாய்ச்சலோ அப்படி இப்படியோ குழப்பமானதெல்லாம் எதுவுமே இல்லை. ஆனால் ரொம்ப சிறப்பானது தான். இப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி போதை கதையை போட்டு அப்படி இப்படி பண்ணுறாங்க, மற்ற கட்சியில் பண்ணுவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
நான் அந்த இளைஞர்களை பார்க்கும்போது இப்படியான ஒரு விஷயமும் பேசப்படுது.
இங்கே
மது போதையில இருக்காங்க இவங்க, அதனாலதான் என்ன பண்றதுன்னு தெரியாம அது மேலெல்லாம் ஏறுறாங்க, காவல்துறையினரை தள்ளி விடுறாங்க, பெண் காவலரை தள்ளி விடுறாங்கலாம் வந்துச்சு.
நேற்று நடந்த அந்த நிகழ்வில் யாரும் மது அருந்தவில்லை என்பதை நாங்கள் திட்டவட்டமாக நாங்கள் கூறுகிறோம். எங்களுக்கு நல்லா தெரியும், நிகழ்ச்சி நடத்துனது நாங்கள், அங்கே இருந்தது நாங்கள், கடைசி வரைக்கும் இருந்து அனுப்பிவிட்டு வந்தோம். எந்த பிரச்சனையும் நடக்கலை, எதுவுமே இல்லை. இது உதயம் ஒரு பெரிய சிறப்பு, இதையும் ஒரு சிறப்பு நம்மள சேர்த்துக்கிறீங்க. இவ்வளோ பெரிய மாநாட்டில் இத்தனை லட்சம் பேர் சேர்ந்த மாநாட்டில் எந்த வகையான பிரச்சனையும் நடக்கலை. உண்மையிலே அதான் இயற்கை எங்கள் பக்கம் இருக்கிறது. 3 முறை சொன்னார் எங்கள் தலைவர், இயற்கை எங்களின் பக்கம் நிற்கிறதுன்னு. அது உண்மைதான். மேதகு சொல்லுவார், இது ஒரு கருத்து சொல்லுவார், இயற்கை எனது நண்பன் பாரு. கேள்விப்பட்டிருக்கீங்களா? மேதகுடைய கோட்பாடே அது, இயற்கை எனது நண்பன், வரலாறு எனது வழிகாட்டி, தத்துவம் எனது பேராசிரியர் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அது மாதிரி எங்கள் தலைவருக்கு வந்து இயற்கை நண்பன். அதனால் ஒரு சிறப்பாக முடிஞ்சு போச்சு. அதை வந்து பிடிக்காத சில பேர் சும்மா இதைத்தான் சொல்லுவாங்க, வேறு ஒன்றும் சொல்ல முடியாது. ஒரு தலைவன் வர்றேன், தலைவனை பார்த்ததுமே ஒரு ஆர்வமாக வந்து இது பண்ணுறதுல என்ன தப்பு இருக்குது? ஒன்றும் தவறு இல்லைல்ல, அது ஒரு சிறப்பு தானே. ம்
ஓகே, மாநாட்டுக்கு அதிமுகவும் வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்
பட் கடைசி நேரத்துல யாருமே வரல.
ம் நாங்கள் வந்து எல்லா கட்சியும் அழைத்தோம்.
எதிர்பார்க்கப்பட்டதா?
வெறும் கூட்டணி கட்சி மட்டுமல்ல, மற்ற அனைத்து கட்சியிலும் வாங்க, கலந்து கொள்ளுங்கள் அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நாங்கள் சொன்னோம். ஆனால் என்னாச்சு, உங்களை மாதிரி மீடியாக்கள்லாம் இது கூட்டணி மாற போகிறாங்க, அதுவா இதுவா திசை திருப்பினால அது கொஞ்சம் மாறி போயிருச்சு. அந்த சிக்கலில் தான் அவங்களாம் யாரும் வரலை. ஆனால் எல்லாருமே எங்களுக்கு நல்ல ஆதரவு, நல்ல ஒரு செயலை வந்து எழுச்சி தமிழ் செய்திருக்கிறார் என்று மனதார பாராட்டுகிறார்கள். ஏன் ஆளுங்கட்சியே அவங்க தானே மதுக்கு விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க, எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களே ரெண்டு பேரும் அனுப்பி விட்றாங்களே, அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? எங்கள் நிலைப்பாடு, எங்கள் கொள்கை மதுவுக்கு எதிர்ப்பானது தான் அப்படின்னு கொள்கை அனுப்புகிறாங்க. சிறப்பு, ரொம்ப எல்லாருக்கும் நல்ல வரவேற்பு இருக்குது. நேற்று கூட பார்த்துட்டு 2-3 தலைவர்லாம் வரவேற்பு கொடுத்துருக்குறாங்க, பாராட்டியிருக்கிறாங்க. அதனால் வந்து இது தொடர் பிரச்சாரம் தான். நாங்கள் ஓய மாட்டோம் மதுவை ஒழிக்காமல். தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுவதுமே. நீங்கள் தான் பார்க்க தானே போகிறீங்க.
நிச்சயமா பொறுத்திருந்து பார்ப்போம். நேரத்திற்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.
Feltham Tamil Sangam presents Deepavali Kondattam 2024 on 27th October in London. Media partner Rednool.